இவர்தான் அந்த தேரை வடிவமைத்த சபதி அவர்கள். உங்க பேர் சொல்லுங்க. இளங்கோ.
இளங்கோவன். கந்தசாமி இளங்கோவன்.
இளங்கோவன் அவர்.
கந்தசாமி இளங்கோவன்.
இவர் பேர் கந்தசுவாமி இளங்கோவன், இலங்கையிலிருந்து வந்திருக்கார். இவர் தான் அந்த தேரை வடிவமைத்த சபதி அவர்கள். வாழ்த்துக்கள்.
நாங்கள் இலங்கையில் இருந்து வந்திருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் பிறப்பிடமாக கொண்டவர்கள்.
சவுண்டு கேக்குதா?
நாங்கள் vijayakanth அவர்களுக்கு எங்களுடைய ஒரு மனத்தில் உள்ள ஒரு அவருடைய செய்கை, அவருடைய மக்களுடைய செய்த உதவிகள், அவருடைய அந்த தன்னம்பிக்கை, அது காரணத்தால் தான் அவருக்கு இப்படி ஒரு செய்து அனுப்ப வேணும் என்று எங்களுடைய மனதிலே தோன்றியது. அதன் காரணத்தால் அவரை பெருமைப்படுத்தி அவரை கூறுறதுக்காக நாங்கள் இந்த செயலை செய்தோம். இன்றைக்கு அவர் எங்களை பெருமைப்படுத்தி உள்ளார். மற்றது நாங்கள் அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.
இவர் வந்து மூர்த்திங்க இவர் பேரு. அந்த தேர் வடிவமைப்பதற்கு வேண்டிய நிதி உதவி எல்லாம் செய்து அங்கு இலங்கையில இருந்து ஷிப்மெண்ட்ல ஏற்றி இங்க ஹார்பர்ல இருந்து தலைமை கழகம் வரும் வரை மொத்த பொறுப்பு இவர் ஏற்றுக்கிட்டாரு. ஸோ அவருக்கு தலைமை கழகம் சார்பாக நன்றிகளை தெரிவிச்சு வாழ்த்துக்கள்.
இப்படி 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 வாங்க.
வாங்க வாங்க.
இருங்க.
நீங்க வந்து இலங்கையா? ஓகே, நன்றி நன்றி. Thank you, thank you.